அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல வசிய முறைகள் கையாண்டும் பலனளிக்கவில்லை அப்படின்னாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் 100% கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒர்க் அவுட்டே ஆகாது. நாம் என்ன பண்ணாலும் ஒர்க் அவுட்டே ஆகாது. எவ்வளோ வசிய முறைகள் கையாண்டாலும் அவங்க நம்ம வழிக்கு வரவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்காக நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த பவர்ஃபுல்லான வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் ஒரே நாளில் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அவங்க உங்கள் அருகில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, உள்ளூரோ வெளியூரோ எங்கே இருந்தாலும் சரி, இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெண்கள் வந்து தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. அது வந்து பலனே தராது அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால இந்த நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. இது வந்து கொஞ்சம் ரகசியமாக பண்ணால் நல்லாயிருக்கும். யாராவது பார்க்குற மாதிரி பண்ணிங்கனாக்கா பலன் அவ்வளோவா கிடைக்காது. இது பண்ணுறதுக்கு ஒன்றும் அவ்வளோவா நேரம் டைம்லாம் எடுத்துக்காது. உங்களுக்கு ஒரு நிமிடம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஆகையால் நீங்கள் இந்த வசிய முறையை வந்து தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, வீட்டில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தனிமையான இடம் எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அழுக்கு படிஞ்சால் யூஸ் பண்ண பேப்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற வசியம் எந்திரத்தை வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் பெயர்கள் கீழே எழுதணும். யார் வசியம் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேர் வந்து இடது பக்கம் கீழே வரணும். பெண்ணாக இருந்தால் பெண் பேர் பின்தே அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் விரும்பும் அவருடைய பேரை போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேரை போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் மடித்து இதை இம்மிடியட்டாக புதைச்சிடலாம். ஒரு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம். உடனே புதைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புதைக்க வேண்டிய இடத்த தேர்ந்தெடுத்து சுத்தமான இடமா பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல புதைக்கலாம். ஆகையால் பயன்படுத்தி பாருங்கள் நீங்கள் நண்பர்களே. நிச்சயமாக உங்களுக்காக ரிசல்ட், நல்ல ரிசல்ட் காத்துக்கிட்டு இருக்குது. இதற்காக செலவு எதுவும் நீங்கள் உங்களுக்கு பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப ஈஸியான மெத்தட், சக்தி வாய்ந்த மெத்தட். மந்திரங்கள் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்க்ரீனில் அந்த எந்திரத்தை பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. உள்ளே இருக்கிற பாக்ஸ்லாம் எப்படி நான் வரைஞ்சிருக்கணும் அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கப்புறம் 39, அதுக்கப்புறம் 79, அதுக்கப்புறம் 13, அதுக்கப்புறம் 19, அதுக்கப்புறம் 28. ரைட்லேருந்து அப்படியே ரவுண்டாக எழுதணும். பேர்கள் கீழே போகணும். நான் சொல்கிற மாதிரி பேர்களுக்கெல்லாம் கீழே கரெக்டாக போடுங்க. எந்திரம் வரையும்போது அழுத்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் சொன்ன மாதிரி புதைச்சிருங்க. இம்மீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.